ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வெயிட்லெஸ் ஆகலாம் வாங்க. என்னோடய வெயிட்லெஸ் டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். வெயிட் போடுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக நம்ம வெயிட் போட்டுருவோம். ஆனால் வெயிட்லெஸ்ஸை குறைக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம். நானும் ரொம்ப குண்டாக தான் இருந்தேன். இந்த மாதிரி தாங்க நான் இருந்தேன். இப்போ என்ன பார்த்தாலே எனக்கு நான் இப்படி இருந்தேனா அப்படின்னு தோணுது. இப்படி இருந்த நான் தாங்க இப்போ இப்படி ஆகியிருக்கேன் பாருங்கள். இப்போ என்னை பார்க்கும்போது எனக்கு நான் இப்படி ஆகிட்டேனா அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என்னாலேயும் வெயிட்லெஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது நான் நினைக்காத ஒரு விஷயமாக தான் எனக்கு இருந்துச்சு. நம்ம எந்த சேரீ கட்டினாலுமே நமக்கு நல்லா இல்லாத மாதிரியே நமக்கு தோணும் குண்டாக இருக்கும்போது. இப்போ எந்த சாரியை நம்ம எடுத்துக்கிட்டாலும் இது நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதுங்க. கட்டி பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சாரியை நான் ஃபஸ்ட் டைம் கட்டும்போது ரொம்ப குண்டாக தாங்க இருந்தேன். அதனால நான் கட்டவே இல்லை. இதுதான் நான் ரெண்டாவது முறையாக கட்டியிருக்கேன். இப்போ இந்த சாரீ கட்டினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. குண்டாக இருக்கிறவங்க எவ்வளவு கேலிகளையும் அவமானத்தையும் நம்ம தாங்கியிருப்போம் அப்படிங்கிறது குண்டாக இருக்க நமக்கு மட்டும்தாங்க தெரியும். குண்டாக ஆகிறது நம்மளோட ஆசை கிடையாது. ஏனோ நம்மளுக்கு ஒரு குழந்த பிறந்தோடனே நம்மளை அறியாமையே நம்ம வெயிட் போட்டுறோம். இது ஒல்லியாகவே இருக்கிறவங்களுக்கு நம்மளை பார்த்தா சிரிப்பாக இருக்கும், கேலியாக பேசுவாங்க. இதே நம்ம குண்டாக இருந்து ஒல்லியாகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பமும் நம்மளை கேலியாக தான் பேசுவாங்க. ஏன் உனக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்பாங்க. சுகர் வந்துட்டா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நீங்கள் இப்போ நல்லாவே இல்லை, குண்டாக இருக்கும்போது தான் நீங்கள் நல்லா இருந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குண்டாக இருக்கும்போது நீங்கள் நல்லா இல்லை அப்படின்னு அதே வாய் தான் சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் நம்ம மனசில் எடுத்துக்கவே கூடாதுங்க. ஒரு புன்சிரிப்போடு அங்கேருந்து நம்ம நகர்ந்து வெளியில் வந்துடணும். நானும் நிறைய யூடியூப்பில் பார்த்து ஜீரக தண்ணி குடித்தா குறைஞ்சிரும், வெந்தய தண்ணி குடித்தா குறைஞ்சிரும், அப்படி அந்த கஞ்சியை குடித்தா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய முயற்சி பண்ணின பிறகு தான் எனக்கு இந்த வெற்றி கிடச்சிச்சு. என்னோடய வெயிட் குறையணுங்கிற ஆர்வத்தில் நான் ஒரு மாதத்தில் 5 கிலோ வெயிட் கம்மியானேன். முக்கியமாக என்னை வெயிட் குறைய சொன்னதே என்னோட ஒரு டாக்டர் தான். ஒரு மாதத்தில் நான் அவங்ககிட்ட போய் திருப்பி அவங்கள பார்க்கும்போது, நீ எப்படி 5 கிலோ வெயிட் கம்மியான, அந்த டிப்ஸை எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கஷ்டப்படாமல் நம்மளோட வெயிட்லெஸ்ஸு கம்மி ஆகவே செய்யாது. உழைச்சாதாங்க சம்பளம் கிடைக்கும். அது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டாதாங்க வெயிட்லெஸ் கம்மியாக முடியும். என்னை பார்த்து கேட்குறவங்க எல்லாருமே நீங்கள் என்ன சாப்பிட்டு கம்மியானீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நான் சாப்பிட்டதுலேருந்து பாதி சாப்பாடாக கம்மி பண்ணி தான் நான் இந்த வெயிட்லெஸ் ஆகியிருக்கேன்.
அது மட்டும் கிடையாது, யூடியூப்பை பார்த்து அந்த மாதிரி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகிரும், இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி எடுத்தோன்னா அது தோல்வியாக தான் முடியும். அதே மாதிரி வீட்டில் இருக்க நம்ம வந்து வெளியில் போய் ஜிம்முக்கெல்லாம் போய் வெயிட் லாஸ் ஆக முடியாது. நமக்கு பணம் கட்டுன்றதும் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நம்ம ஜிம்முக்கு போய் கொஞ்ச நாள் தான் நம்ம போக முடியும், கண்டினியூவாக அதை நம்ம செய்ய முடியாது. அதுக்கப்புறம் நம்ம ஜிம்முக்கு போகிறத நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக திருப்பியும் வெயிட் போட ஆரம்பிச்சிரும். அதனால வீட்டில் இருக்க நம்ம வந்து கட்டாயமாக வீட்டில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி செஞ்சதில் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து காலையில் ஒரு செம்பு நிறைய தண்ணி குடிச்சிட்டு நான் வந்து 1 ஹவர் ஃபஸ்ட்டு நான் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் மட்டும் நீங்கள் வந்து வாக்கிங் போனால் போதும். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் எக்ஸசைஸ் தாங்க செய்ய ஆரம்பித்தேன். அது வந்து நம்ம காலையிலே செய்யணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இதையெல்லாம் வச்சுட்டு நம்ம காலையிலையெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. இந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நேரம் தான் நான் வந்து எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பித்தேன். அதுவும் சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு கிச்சன்லேயே நின்று நான் எக்ஸசைஸ் பண்ணுவேங்க. ரொம்ப எஃபெக்ட் எடுத்தெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணவே வேண்டாம். யூடியூப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் இருக்கும். அதை விட நீங்கள் வார்ம் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸுமே ஒர்க் ஆகுற மாதிரி தான் அந்த எக்ஸசைஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக செய்ய ஆரம்பித்தாலே நம்மளோட உடம்புல உள்ள எல்லா பார்ட்ஸில் உள்ள சதைகளும் குறைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி தாங்க நான் செய்ய ஆரம்பித்தேன். யூடியூப்பில் நீங்கள் வந்து வார்ம் எக்ஸசைஸ்ன்னு அடித்து பாருங்கள். அந்த எக்ஸசைஸு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே முதல்லையே நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது. முதல்லே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போகணும். அதுக்கு பிறகு நமக்கு வெயிட்லெஸ் ஆக ஆக நமக்கே ஒரு எனர்ஜி வந்துடும். அதுக்கு பிறகு ஆர்வக்கோளாறில் நம்மளே எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து எக்ஸசைஸ் பண்ணணுமோ அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். எக்ஸசைஸ் செய்யும்போது நம்மளோட முகமும் அழகாயிரும், நம்மளோட உடம்பும் ஃபிட் ஆயிரும். அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து நம்மளே ரொம்ப அழகாக இருக்க மாதிரி, நம்ம உடம்பு சேஃபாக இருக்க மாதிரி தோணின உடனே நம்மளே ரொம்ப முயற்சி எடுத்து டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணுங்கிற ஆர்வம் நமக்கு அதிகமாக ஆயிரும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி தான் நம்மளோட உடம்பை குறைக்கணுமா, நம்மளே ஒரு சோம்பேறில அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயமாக வெயிட் லாஸ் ஆக முடியாது.
நீங்கள் வந்து ஒரு 10 நாள் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்ட் எடுத்தெல்லாம் செய்ய வேண்டாம், கொஞ்சம் ஈஸியாகவே செஞ்சு பாருங்கள். அதுவும் கிச்சன்லேயே நின்று நம்மளோட வேலைகளை பார்த்துக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு பிறகு என்ன டிப்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 4 தோசை சாப்பிட்றீங்களா, 3 தோசை சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்ற சாப்பாடு வந்து லேட்டாக சாப்பிடாதீங்க. காலையில் 9 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அப்புறமா 2 மணிக்குள்ளே மத்தியானம் சாப்பாடை முடிச்சிருங்க. நைட்டு சாப்பாடு 8 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து சேஞ்சஸ் தெரிஞ்சோடனே நீங்களே ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதை எதை கம்மி பண்ணணுமோ அப்படி கம்மி பண்ணி சாப்பிட்டா இன்னும் நம்ம வெயிட்லெஸ் அதிகமாகுவோமோ அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கும் வந்துச்சு. அதை தாங்க நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இவங்க ஏதோ பைத்தியம் மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. உண்மைக்குமே இதெல்லாம் நடந்த சம்பவம் தான். நான் அன்றைக்கி வெயிட்லெஸ் ஆகி 1 இயராக இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் வெயிட்லெஸ் ஆகுனது. இப்போ என்ன பார்க்குறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீங்கள் வெயிட்லெஸ் ஆகிருக்கீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வெயிட்லெஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னுமே வெயிட்லெஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். இன்னும் நான் என் முயற்சியை விடவே இல்லைங்க. இன்னும் நான் வந்து வெயிட்லெஸ் ஆகணும், இன்னும் நம்ம ரொம்ப ஒல்லியாகுனா தான் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் போடணும் அப்படிங்கிற ஆசையில் நான் இருக்கேன். ஏன்னா நமக்கும் நிறைய ட்ரெஸ்ஸு மாடலாக போடணுங்கிற ஆசையெல்லாம் இருந்திருக்கும். இல்லாத பெண்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு போட முடியாது, நம்ம போட்டால் நல்லா இருக்க மாட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம இதை எதுவுமே செயல்படுத்தாமல் இருந்திருப்போம். ஒரு பெண் நினச்சா எதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மைதாங்க. நம்ம வந்து இதை செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா கட்டாயமாக அது நமக்கு வெற்றியாக தான் முடியும். இன்னும் வெயிட்லெஸ் டிப்ஸ் உங்களுக்கு நிறையா வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி என்னோடய வீடியோவை மறக்காமல் பாருங்கள். கமெண்ட்ஸில் உங்களோட டவுட்டை கேளுங்க, கட்டாயமாக நான் கிளியர் பண்ணுறேன். இன்னும் வெயிட்லெஸ்க்குள்ள வீடியோ நான் நிறைய போடுவேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். எத்தனை பேருக்கு காட்டன் சாரீ கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது? வெயிட்டாக இருக்கும், நமக்கு நல்லா இருக்குது அது அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களோட வெயிட்டை நீங்களும் குறைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நீங்களும் எல்லாத்தையும் மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு சந்தோஷமாக நம்ம மனசை வச்சுக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை முழுசாக பாருங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் வெயிட்லெஸ் டிப்ஸோட.